கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழையும் சர்வ வல்லமை பொருந்திய அல்லாவிற்கே உரித்தாக்குகிறேன். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதினா முஹம்மதின் வலா ஆலிஹி வஸஹ்பி அஜ்மயீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்கள் Islamiya Irai nesargal channel. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நான் கூறும் சலாமிற்கு கமெண்டில் பதில் சலாம் சொல்லுங்க. ஏனென்றால் உங்களில் யாராவது உங்களுக்கு சலாம் கூறினால் அவர்களுக்கு அத அதைவிட அழகானதை கொண்டு பதில் கூறுங்கள். இல்லையென்றால் அவர்கள் கூறியது போலவே நீங்களும் கூறிவிடுங்கள். நீங்கள் எப்படி கூறினாலும் அதனை கொண்டு கணக்கிட்டு அதற்குரிய நற்கூலியை அல்லாஹு தாலா வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே உங்களுக்கிடையே சலாமை பரப்பிக் கொள்ளுங்கள் என்பது குரானின் வசனமாக இருக்கு. நல்லடியார்கள் அனைவரும் நலமாக இருக்கீங்களா? வல்ல இறைவன் கிருபையால் அனைவரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். மென்மேலும் உங்களின் நட உடல் நலத்திற்காகவும் செழிப்பான பொருளாதாரத்திற்காகவும் பரக்கத்தான வாழ்க்கைக்காகவும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலஹுவிடம் துவா செய்து ஆரம்பிக்கிறேன். என் குடும்பத்திற்காகவும் உங்களுக்காகவும் செய்யக்கூடிய இந்த துவாவை அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. ஆமீன். கமெண்ட்ஸில் அனைவரும் ஆமீன்னும் அல்ஹம்துலில்லானும் சொல்லிருங்க. கஷ்டத்துலேயும் கவலையிலையும் இருக்கிற ஒருத்தர் அல்ஹம்துலில்லான்னு சொல்வதால் அவர்களுடைய கஷ்டத்தையும் கவலையையும் போக்கி அவர்களுக்கு சிறப்பான செழிப்பான பரக்கத்தான வாழ்க்கையை தருகிறான் அல்லாஹு அக்பர். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலாவின் தொண்ணூற்றி ஒன்பது திரு நாமங்களின் பலன்களும் தனித்தனி வீடியோவாக நமது சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைத்து வீடியோவுமே நல்லடியார்கள் பார்த்து பயன்பெறும் வகையில் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். எனவே நம்ம வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ மட்டும் இல்லைங்க, மார்க்கம் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோவுமே லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்னால் தெரியாத மக்களும் பார்த்து பயன்பெறுவாங்க. உங்களுக்கும் அல்லாஹு தாலா எத்தி வைத்த நன்மையை தருவான். அல்லாஹு அக்பர். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திக்ரு அல்லாஹ்வின் திரு நாமத்தில் உள்ள அர் ரஸ்ஸாக்கு, உணவு அளிக்கிறவனே என்கிற இந்த ஒரு இஸ்மு தான். அனைத்து உயிரினங்களுக்குமே அல்லாஹ் உணவை நிரந்தரமாக வழங்கி கொண்டிருப்பவன் அல்லாஹு தாலா. இப்பேற்பட்ட அல்லாஹு தாலாவின் திருநாமங்களில் ஒன்றான அர் ரஸ்ஸாக்கு, உணவு அளிக்கிறவனே என்ற இந்த திருநாமத்தை நம்முடைய தொழுகைக்கு பிறகு நூறு முறை வழமையாக ஓதி வந்தோம்னா நம் வீட்டில் என்றைக்குமே உணவுக்கு தடையே இருக்காது. நம்ம தொழுது முடிச்சிட்டு ஓத முடியலைன்னா நமக்கு எந்த நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் இந்த இஸ்மை நூறு முறை ஓதிக்கொள்ளலாம். இப்படி நம்ம தினமும் இந்த அர் ரஸ்ஸாக்கு ஜல்ல ஜலாலஹு என்ற இந்த இஸ்மை ஓதினால் வீட்டில் பரக்கத்தான முறையில் சமையலுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் அனைத்துமே வந்து குவியுமே தவிர குறையவே குறையாது. நம்ம ஓதி முடித்த உடனே அல்லாஹு தஆலா கிட்ட இரு கை ஏந்தி, யா அல்லாஹ், எனக்கும் என் குடும்பத்தார்களுக்கும் விசாலமான உணவையும் குறையாத பரக்கத்தையும் ரஹமத்தான ரிஸ்க் விஸ்தீரணத்தையும் கொடுப்பாயாக என்று மன ஓர்மையுடன் துவா செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை உணர்வீர்கள். நிச்சயமாக அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நம்முடைய ஏந்திய கை இறங்குவதற்கு முன் துவாவை கபூல் செய்வான். அல்லாஹு அக்பர். இதை நீங்கள் ஓதி பாருங்க. நம்ம வீட்டில் உணவுக்கு தேவையான பொருள் பொருட்களை கடையில் போய் நாமளே வாங்கலைனாலும் அந்த ரிஸ்க் உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் உங்கள் வீட்டில் அன்னைக்கு சமைக்க முடியாத சூழ்நிலையில் கூட ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அல்லாஹு தாலா மறைமுகமான முறையிலோ வெளிப்படையான முறையிலோ அன்றைய உணவை உங்களுக்கு கண்டிப்பாக வழங்குவான். அதனால் நல்லடியார்களே, நம்ம வீட்டில் இருக்கும்போதும் வேலை பார்த்து கொண்டு இருக்கும்போது கூட இந்த திக்ருகளை நாம் ஓதிக்கொள்ளலாம். இந்த இதற்கு உழு முக்கியமே இல்லை. அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தை மட்டுமே பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் வல்ல இறைவன் கூறுகிறான், என்னுடைய அடியான் என்னை பற்றி எவ்வாறு எண்ணுகிறானோ அவ்வாறே நானும் அவனுடன் நடந்து கொள்கிறேன். அவன் என்னை திக்ரு செய்யும் நேரத்தில் அவனுடன் நான் இருக்கிறேன். அவன் என்னை தன் மனதில் தனிமையாக திக்ரு செய்தால் நானும் அவனை என் மனதில் தனிமையாக திக்ரு செய்கிறேன். அவன் என்னை ஒரு கூட்டத்தில் திக்ரு செய்தால் நான் அதைவிட சிறந்த மலக்குகளுடைய கூட்டத்தில் அவனை பரி பிரஸ்தாபம் செய்கிறேன். மேலும் அடியான் என் பக்கமாக ஒரு ஜான் நெருங்கினால் நான் அவன் பக்கமாக ஒரு முழம் நெருங்குகிறேன். அவன் என் பக்கம் ஒரு முழம் நெருங்கி வந்தால் நான் அவன் பக்கம் இரண்டு முழம் நெருங்கி வருகிறேன். மேலும் அவன் என்னிடம் நடந்து வந்தால் நான் அவனிடம் ஓடி வருகிறேன் என்பது அல்லாஹு தாலா கூறிய க கூறியதாக இருக்கு என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. எனவே நல்லடியார்களே, நம்ம எப்போவுமே அல்லாஹ்வை நம் மனதில் தனிமையில் திக்ரு செஞ்சுட்டு வந்தோம்னா அல்லாஹு தாலா நம்மோடு எப்போதுமே இணைந்திருப்பான். நம் தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்வான். நம்முடைய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தையுமே போக்கி வளமான வாழ்க்கையை தருவான். அல்லாஹு அக்பர். யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் உன்னுடைய திக்ரிலே திளைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்துடுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு திக்ரிலும் எங்கள் என் அருகிலிருந்து எங்களுடைய துவாக்களை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு எல்லா பரக்கத்துகளையும் நீ ரஹ்மத்துகளையும் ரிஸ்க் விஸ்தீரணத்தையும் தந்தருள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பி அஜ்மீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.